அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதற்கான வீடியோ என்றால், நாட்டில் பல மனிதர்கள் சொந்த இடம் இல்லாமலும் சொந்த வீடுகளும் இல்லாமலும் தவிக்கின்றனர். ஏன், எதற்காக என்று ஆய்வு செய்து பார்த்தால், நிலத்தையும் இடத்தையும் ஒரு விற்பனை பொருளாக ஆக்கிவிட்டார்கள். நிலம் இடம் என்று அதை வியாபார நோக்கத்தில் செய்வதனால் இடத்தின் விலை உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. பலர் வீடு இல்லாமல் வீடு கட்ட முடியாமல் தவித்து வருகிறார்கள். பலர் தனது வருமானத்தின் பணத்தை முதலீடு செய்வ நோக்கத்தால் இடம், நிலம், அப்பார்ட்மெண்ட் வீடுகள் என்று அதில் முதலீடு முதலீடு செய்வதால் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் இடம் வாங்க முடியாத அளவிற்கு இடத்தின் விலை உச்சத்தை அடைந்துள்ளது. இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக அதற்கு விழிப்புணர்வாக இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். அனைவரும் தவறாமல் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தாயே பூமி தாயே, உன்னை மண்டியிட்டு வணங்கி என் குமரலை உன்னிடம் சமர்ப்பிக்கிறேன். மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, இறுதியில் மண்தான் ஜெயிக்கிறது என்ற பாடலும் உண்டு. இதுதான் உண்மை. இதை உணர்ந்தால் நன்மை. உணராத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், திருந்தாத உள்ளங்கள் தீண்டாமைக்கு சமம். விளையும் பொருளையும் உற்பத்தி செய்யும் பொருளையும் விற்பனை செய்வது நியாயம். ஆனால் பூமி தாயை கூறு வைத்து விற்பனை என்ற தொழிலை செய்வது எந்த வகையிலும் நியாயமில்லை. கட்டுமான இடம், தொழில் செய்வதற்கான இடம், விவசாய நிலம் என்று தேவைப்படும் நபர்கள் தேவையில்லாமல் வைத்திருக்கும் நபர்களிடம் விலைக்கு வாங்கி கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளிலிருந்து மிக தீவிரமாக இடம், நிலம் என்று விற்பனை பொருளாக தொழில் செய்து வருகிறார்கள். மக்களிடத்தின் மோகத்தை உருவாக்கிவிட்டார்கள். கட்டுமான இடம், தொழில் செய்யும் இடம், விவசாய நிலம் என்று விற்பனை தொழில் என்று தொடங்கிய அன்று முதல் இன்று வரை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு விலை, ஒரு நாளைக்கு ஒரு விலை, ஒரு மாதத்திற்கு ஒரு விலை, ஒரு வருடத்திற்கு ஒரு விலை என்று அளவே இல்லாமல் மனதிற்கு தோன்றும் விலையை கூறி விற்பனை செய்து வருகிறார்கள் இடம் விற்பனையாளர்கள். அகண்ட பாரதத்தில் பரந்த நிலப்பரப்பு கொண்ட இந்திய திருநாட்டை நிலப்பரப்பே இல்லாத கிடைக்காத ஒரு பொருளாக ஒரு நிலையை உருவாக்கி வைத்துள்ளார்கள் நிலம் விற்பனையாளர்கள். பூமியின் பரப்பளவை பூமியில் வசிக்கும் மக்களுக்கு போதுமென்ற அளவுக்கு பிரித்து கொடுத்தாலும் பாதி பூமியை ஆளக்கூட மக்கள் இல்லை.
அதைப்போல் நம் இந்திய தேசத்தின் நிலப்பரப்பை மொத்த மக்கள் தொகையின் அடிப்படையில் கட்டுமான இடத்தை ஒரு நபருக்கு பத்து சென்ட் என்று பிரித்து கொடுத்து விரும்பி விவசாயம் செய்யும் நபர்களுக்கு பத்து ஏக்கர் என்று பிரித்து கொடுத்தாலும் நம் இந்திய தேசத்தின் நிலப்பரப்பு பாதி மீதம் இருக்கும். தமிழ் திருநாடு முதல் இந்திய தேசம் வரை இன்னும் எத்தனையோ குடும்பங்கள் சொந்த வீடு இல்லாமலும் விரும்பி விவசாயம் செய்யும் நபர்கள் நிலமில்லாமலும் தவிக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு நபருக்கு ஓரிரு வீடு என்ற நிலை போக பல வீடுகளையும் பல இடங்களையும் பல நிலங்களையும் அளவுக்கு அதிகமாக வாங்கி வைத்துள்ளார்கள். இவைகள் தனக்கு தேவையில்லாவிட்டாலும் முதலீடு என்ற பெயரில் பொருளாதார முதலீடு முதலீடு செய்துள்ளார்கள். இந்த செயலை பயன்படுத்தி பல தரப்பினர்கள் தொழிலாக வியாபாரமாக செயல்பட்டு வருகிறார்கள். கண்ணுக்கு தெரியும் காலி இடங்கள், நிலங்கள் என்று அனைத்தையும் விற்பனை பொருளாக்கி விட்டார்கள் மண்ணையும் மக்களையும் நேசிக்காத மனிதர்கள். பல பேர் பேராசையாலும் தற்பெருமையாலும் முதலீடு என்ற பெயரில் அடுக்குமாடி குடியிருப்புகள், பல வீடுகள், காலி இடங்கள், விவசாய நிலங்கள் என்று தன்வசப்படுத்தி சுற்றுச்சுவர் முள்வேலி அமைத்து காலியாகவே வைத்திருக்கிறார்கள் பல ஆண்டுகளாக, பல தலைமுறைகளாக. அவர்களிடமே தானும் பயன்படுத்துவதில்லை, அடுத்தவர்களையும் பயன்படுத்த வாய்ப்பு கொடுப்பதும் இல்லை. காலியாக கிடக்கும் இடங்களை சில தரப்பினர்கள் குறிவைத்து ஆவணங்களை முறைகேடாக மாற்றம் செய்து அந்த இடங்களை அதிகார ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். இதனால் நாள்தோறும் நாட்டில் பிரச்சனை உருவாகின்றது. இடம் நிலம் விற்பனை என்று தொடங்கிய அன்று முதல் இன்று வரை மக்களுக்குள் நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகரித்து கொண்டுதான் வருகிறது. இதனால் வெட்டு குத்து என்று கொலை சம்பவங்கள் என்று குற்றச் செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சொத்து சேர்த்த தந்தையை மகன் கொலை செய்வதும், அண்ணன் தம்பியை கொலை செய்வதும், தம்பியை அண்ணன் கொலை செய்வதும், இப்படி குடும்பம் முதல் உறவுகள் வரை மற்றும் தனிநபர்கள் என்று சொத்து தகராறுகள், வழக்குகள் என்று காவல் நிலையங்கள், நீதிமன்றங்கள் என்று வழக்குகள் நிரம்பி வழிகின்றது. நில அபகரிப்பு மோசடி செயல்கள் நாளுக்கு நாள் அதிக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் பேராசை கொண்ட மனிதர்கள் திருந்த வேண்டும். அளவான ஆசையே வளமான வாழ்க்கை என்று உணர வேண்டும். மனிதனின் வாழ்க்கை எதுவரை என்று புரியாமல், எப்படி வாழ்வதென்று தெரியாமல் வாழ்க்கை முழுவதும் வருமானமே என்று வாழ்கிறார்கள். அதனால் பலரின் வாழ்க்கைக்கு தடைக்கல்லாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனின் வளர்ச்சிக்கு நாம் படிக்கல்லாக இருக்க வேண்டும்.
ஒரு மனிதனுக்கு கிராமத்தில் ஒரு வீடும் நகரத்தில் ஒரு வீடு என்ற நிலையை கடைபிடித்து மற்ற இடங்கள், நிலங்கள், வீடுகள் என்று முதலீடு செய்வதை தடை செய்ய வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் உச்சவரம்பு என்பது அவசியம் இருக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கையில் நிறைவும் நிம்மதியும் நிறைந்திருக்கும். அனைவருக்கும் வீடு கிடைக்கும்.